அவர் பார்க்கிறது வரையிலும் அந்த தகப்பன் வெயிட் பண்றார். அவர் பார்க்கிறது வரையிலும் வெயிட் பண்ணுங்க. அவர் பார்க்கிறது வரையிலும். ஆமா, இத்தனை நாட்கள் ஜெபிச்சு பார்த்துட்டு, பாஸ்டரே சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, அநேகர்ட்ட சொல்லி ஜெபிச்சு பார்த்துட்டு, இப்படி சொல்லி அந்த காரியத்தை நீங்கள் மறைத்து வைத்து விடாதீர்கள். இல்லை, இனி இந்த காரியம் எனக்கு நடக்க வாய்ப்பு இல்லை என்று சொல்லி அதை ஒதுக்கி வைத்து விடாதீர்கள். இயேசு பார்க்கிறது வரை வெயிட் பண்ணுங்க. அவர் பார்த்தால் காரியம் மாறுதலாய் முடியும் என்று நம்புறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். சில உள்ளத்தை பார்த்து கத்தக்கு, இது எத்தனை ஆண்டு பிரச்சனை, இது எத்தனை நாள் பிரச்சனை நீ சந்தித்துக் கொண்டிருக்கிறா, இது எத்தனை நாள் பிரச்சனை நீ பார்த்துக் கொண்டிருக்கிறா. ஹல்லேலூயா. ஜெபிச்சு பார்த்துட்டு ஆண்டவரே, ஹல்லேலூயா, ஜெபிச்சு பார்த்துட்டேப்பா, அநேக பிரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்து பார்த்துட்டேப்பா, இதுவரை நடக்கல. அதெல்லாம் தூக்கி எறி. இன்னைக்கு கேட்கிறா, எத்தனை ஆண்டு பிரச்சனை இது, எத்தனை நாட்கள் பிரச்சனை இது. இந்த பிரச்சனை உங்க கையை விட்டு அவர் கைக்குள்ள போக போகிறது. இந்த காரியம் இதுவரை உங்க கைக்குள்ள இருந்தது, இப்பொழுது அவர் கை வைக்க போகிறார், அவர் கை வைக்க போகிறார். பல ஆண்டுகள் நடக்காதது இந்த நாளிலே நடக்க போகிறது. பல ஆண்டுகளாய் மாறாதது இந்த நாளிலே மாற போகிறது இயேசுவின் நாமத்திலே. அலக்களித்த பல காரியங்கள் இயேசுவின் நாமத்திலே. உன் கூடாரத்தை அலக்களித்த, உன் வாழ்க்கையை அலக்களித்த, உன் பிள்ளையை அலக்களித்த பல